யோத்திவார்த்தாககாலிங்க மசூரபிசகான்யபி அந்தகாலே ஜெகநாதம் கோவிந்தம் ந ஸ்மரிஷ்யதி. இந்த வச்சனத்துக்கு என்ன சிறப்பு என்று கேட்டால், ரகசிய திரைசாரத்திலே இது மேற்கோளாக காட்டப்பட்டிருக்கிறது. அதனாலே சுவாமி தேசிகன் ஆதரித்த வச்சனமாக இருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், எவனொருவன் வார்த்தாகம் என்கிற வெண்கத்தாரியையும் காலிங்கம் என்கிற தர்பூசணிக்காயையோ மசூரம் என்ற பருப்பு வகையையோ பிசகம் என்கிற தாமரை தண்டையோ சாப்பிடுகிறானோ அவன் அவனுடைய அந்த கால இறுதி காலத்திலே உலகத்தினுடைய நாதன் ஜெகநாதன் இருக்கிறானே கோவிந்தன், அந்த கோவிந்தனை ஸ்மரிக்க மாட்டான் என்று. இதிலே சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அந்திம ஸ்மிருதி என்று ஒன்று. இறக்கும் காலத்திலே நாம் பகவானை ஸ்மரித்தோமானால் அது நம்மை பகவானிடம் அழைத்து செல்லும் என்று ஒரு நம்பிக்கை மட்டுமில்லை, வச்சனங்களும் பிரமாண வச்சனங்களும் இருக்கின்றன. நமக்கு அந்திம ஸ்மிருதி பகவத் பரமாக ஏற்படுவதற்காக அதற்காகவென்றே நிறைய தடவை இப்பொழுதும் பகவத் ஸ்மிருதியை பண்ணிக்கொண்டே இருந்தோமானால் அந்திம ஸ்மிருதியும் அப்படி வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்திம ஸ்மிருதி என்பது, அதாவது நம்முடைய நினைவுகள் இருந்து கொண்டே இருந்து எப்பொழுது நினைவே இல்லாமல் போகிறதோ அப்பொழுது கடைசியாக நமக்கு எந்த நினைவு ஏற்பட்டதோ அது பகவத் பரமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறோமே, அதற்கு கூட நாம் எந்த வஸ்துக்களை நாம் வாழ்கின்ற நாளிலே சாப்பிட்டோம் என்பது முக்கியமாக இருக்கிறது. சில நிஷேத வஸ்துக்களை எல்லாம் சாப்பிட்டோமானால் அந்திம ஸ்மிருதியானது பகவத் பரமாக இருக்காது, கோவிந்த ஸ்மரணம் பண்ண மாட்டான். இப்பொழுது பண்ணினால் கூட கடைசியிலே மரண காலத்திலே சாகும் தருவாயிலே எந்த ஸ்மிருதி ஏற்படுகிறது என்பது முக்கியமாயிற்றே. அப்பொழுது அவனுக்கு கோவிந்த ஸ்மரணம் வராமல் அடித்துவிடும் இப்பொழுது இவன் சாப்பிட்ட நிஷித்த வஸ்துக்கள். அந்த நிஷித்த வஸ்துக்களிலே வெண்கத்தாரிக்கு அடுத்ததாக தர்பூசணிக்காய் இருக்கிறது. அதனாலே இவற்றையெல்லாம் சாப்பிடக்கூடாது.